காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை மத்தேயு பதினான்காம் அதிகாரம் முப்பதாம் வசனம். காற்று பலமாயிருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான். பேதுரு ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிடுகிறான். எப்போது என்று சொன்னால், சீஷர்கள் எல்லோரும் படகிலே அவர்கள் கடலில் சென்று கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது நாலாம் ஜாமமாகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடலின் மேல் நடந்து வருகிறார். இதை பார்த்த உடனே எல்லா சீஷர்களும் பேய் என்று நினைக்கிறார்கள், ஆவேசம் என்று நினைக்கிறார்கள். ஏதோ ஒரு பேய் தான் நடந்து வருகிறது என்று சொல்லி பயன்படுகிறார்கள். உடனே இயேசு கிறிஸ்து பேசுகிறார், பயப்படாதீர்கள், நான் தான் என்று பேசின உடனே பேதுரு சொல்லுகிறான், அப்படியானால் நீர் இயேசுவானால் நானும் உம்மிடத்திலே வர வேண்டும் என்று சொல்லுகிறான். உடனே ஆண்டவர் சொல்கிறார், வா என்று சொல்லுகிறார். உடனே படகை விட்டு இறங்கி கடலிலே நடக்க ஆரம்பிக்கிறான். இவனுக்கு சந்தோஷம், கடலிலே அவன் இயேசுவை போல நடக்கிறான். இப்போது அவனுக்குள்ளே ஒரு சந்தேகம் வருகிறது. காற்றை பார்க்கிறான். ஏ அப்பா, எவ்வளவு பெரிய காற்று பலமாய் வீசுகிறது, ஆண்டவரிடத்தில் என்னால் செல்ல முடியுமோ என்று சொல்லி சந்தேகப்பட்ட போது அவன் கடலுக்குள் அமிழ ஆரம்பிக்கிறான். அமிழும் போதுதான் சொல்லுகிறான், இயேசுவே என்னை ரட்சியும் என்று சொல்லி கூப்பிடுகிறான். அருமையானவர்களே, இன்னைக்கு அநேக நேரங்களிலே இந்த பேதுருவை போல தான் நாமும் அமிழ்ந்து போகிற நேரத்திலே இயேசுவே என்னை காப்பாற்றும் என்று சொல்லி நாம் கூப்பிடுகிறோம். இந்த பேதுரு அமிழ்ந்து போவதற்கான காரணம் என்ன என்று சொன்னால், முதலாவது தன்னுடைய முழு நம்பிக்கையை அவன் இயேசுவின் மீது வைக்கவில்லை. இயேசுவின் மீது தன்னுடைய முழு நம்பிக்கையையும் அவன் வைக்கவில்லை. அதனால தான் அவன் அங்கே மூழ்க ஆரம்பிக்கிறான். அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் உங்களுடைய முழு நம்பிக்கையையும் இயேசுவின் மீது நீங்கள் வைக்க வேண்டும். இயேசுவின் மீது உங்களுடைய முழு நம்பிக்கையை வைக்கும்போது அவர் உங்களை அவர் பார்த்து கொள்வார். இங்கே பேதுரு முழு நம்பிக்கையையும் அவர் மீது அவன் வைக்க அங்கே மறந்து விடுகிறான். அவர் மீது முழு நம்பிக்கையும் வைக்காமல் காற்றையும் பார்க்கிறான். அதுவும் பலமாய் வீசுகிறது. எனவே முழு நம்பிக்கையை வைக்க தவறி விடுகிறான். இரண்டாவது, தன்னுடைய கவனத்தை சிதற விடுகிறான்.
தன்னுடைய ஒரே இலக்கு இயேசுவிடத்திலே செல்ல வேண்டும், கடல் மீது நடந்து இயேசுவிடத்திலே செல்ல வேண்டும். எனவே அவனுடைய பார்வை முழுவதும் இயேசுவின் மீதே இருந்திருக்க வேண்டும். ஆனால் அவன் தன்னுடைய கவனத்தை சிதற விடுகிறான். காற்றை அவன் பார்க்கிறான். எவ்வளவு பலமான காற்று என்று சொல்லி அவன் காற்றை பார்த்து பயப்படுகிறான். அருமையானவர்களே, சூழ்நிலையை பார்த்து பயப்படாதீர்கள், பிரச்சனைகளை பார்த்து பயப்படாதீர்கள், உங்களுடைய நிலைமையை நினைத்து நீங்கள் பயப்படாதீர்கள், உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்களை நினைத்து நீங்கள் பயப்படாதீர்கள். உங்களுடைய ஒரே இலக்கு என் ஆண்டவர் எனக்காக எல்லாவற்றையும் செய்கிறவர் என்கின்ற அந்த நம்பிக்கை தான் உங்களுடைய இலக்காக இருக்க வேண்டும். எனவே என் ஆண்டவரால் எல்லாம் கூடும் என்கின்ற அந்த விசுவாசம் உங்களுக்குள்ளே இருக்க வேண்டும். இங்கே பேதுருவிடத்திலே அது குறைபடுகிறது. அவன் மூழ்க ஆரம்பிக்கிறான். மூன்றாவது, அவனுக்குள்ளே ஒரு சந்தேகம் எழும்புகிறது. அவனுக்குள்ளே ஒரு சந்தேகம், என்னால் முழுவதும் கடலிலே நடந்து இயேசுவிடத்திலே செல்ல முடியுமா என்கின்ற ஒரு சந்தேகம் அவனுக்குள்ளே வந்து விடுகிறது. அந்த சந்தேகம் அவனை கடலுக்குள் அமிழச் செய்கிறது. அருமையானவர்களே, இயேசுவின் மீது உங்களுடைய சந்தேகத்தை தூக்கி போடுங்கள். உங்களுடைய சந்தேகம், இயேசுவின் மீது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் என்று சொன்னால் அந்த சந்தேகத்தை தூக்கி போடுங்கள். அந்த சந்தேகத்தோடு நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையிலே நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது. இயேசுவால் எல்லாம் கூடும் என்று சொல்லி நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். யோபு அப்படித்தான் சொன்னான். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று சொன்னான். அருமையானவர்களே, உங்களுடைய சிந்தனையும் அப்படித்தான் இருக்க வேண்டும். என் ஆண்டவரால் எல்லாம் கூடும், அவரால் செய்யக்கூடாதது ஒன்றுமே இல்லை. ஏனென்றால் என் ஆண்டவர் சர்வ வல்லவர் என்கின்ற அந்த விசுவாசம் உங்களுக்கு இருக்க வேண்டும். இங்கே பேதுருக்கு அந்த விசுவாசம் குறைவுபடுகிறது. அதனால்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனிடத்தில் சொல்லுகிறார், அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய், நீ ஏன் சந்தேகப்பட்டாய் என்று சொல்லி அங்கே பேதுருவை கேட்கிறார். எனவே அருமையானவர்களே, உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் என்று சொன்னால் அதை தூக்கி போடுங்கள். என் கடன் மாறுமோ மாறாதோ என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்கும் என்று சொன்னால் தூக்கி போடுங்கள். என்னுடைய வியாதி மாறுமோ மாறாதோ என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்க சொன்னால் தூக்கி போடுங்கள். என்னுடைய இழப்புகள், என்னுடைய சோதனைகள், என்னுடைய பாடுகள், என்னுடைய எல்லா சூழ்நிலைகளும் மாறுமோ மாறாதோ என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்கும் என்று சொன்னால் எல்லாவற்றையும் தூக்கி போடுங்கள். வேதம் சொல்லுகிறது, எல்லாம் மாறக்கூடியவைகள், எல்லாம் மாறக்கூடியவைகள். நிச்சயமாகவே தேவன் முடிவு உண்டாக்குவார். உங்களுடைய கஷ்டங்களுக்கு, உங்களுடைய பாடுகளுக்கு, உங்களுடைய கண்ணீர்களுக்கு எல்லாத்துக்கும் முடிவு உண்டாக்கி ஒரு மாற்றத்தை தருவதற்கு அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். எனவே அருமையானவர்களே, நீங்கள் தேவன் மீது விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள். மூன்று காரியங்கள். ஒன்று, உங்களுடைய முழு நம்பிக்கையும் இயேசுவின் மீது வையுங்கள். ரெண்டாவது, உங்களுடைய கவனத்தை சிதற விடாதிருங்கள். உங்களுடைய கவனம் முழுவதும் இயேசுவின் மீதே இருக்கட்டும்.
மூன்றாவது, இயேசுவின் மீது சந்தேகப்படாதீர்கள். அவருடைய வல்லை வல்லமையின் மீது சந்தேகப்படாதீர்கள். அவருடைய வல்லமை அது பராக்கிரமம் உள்ளது. அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே வல்லமையான காரியங்களை செய்யக்கூடியவர். எனவே அவருடைய வல்லமையின் மீது உங்களுடைய நம்பிக்கை வையுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.